அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய எடப்பாடி அவருடைய தலைமையில் அமரர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணைவியார், தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய வி என் ஜானகி அம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வந்து அழைப்புதல் வந்து கடம்பூர் ராஜு அவர்கள் வந்து என் வீட்டில் கொடுத்திருந்தாங்க. நான் வந்து வீடியோ மூலமா உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன். இந்த வி என் ஜானகி அம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மருதநாட்டு இளவரசி. I think nineteen forties எண்ட்ல அந்த படம் சிங்கள வந்தது. அந்த டயத்துல வந்து வி என் ஜானகி அம்மா அவர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம், முன்னணி நட்சத்திரம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து அது வந்து ரெண்டாவது படம், மூணாவது படம். அப்பதான் அப்பதான் ஒரு ஹீரோ ஆர்டிஸ்ட் வர்றாரு. அப்போவே வந்து அது எம்ஜிஆர் சாரை பத்தி இவர் சாதாரண மனிதர் இல்லை, இவர் ஒரு மாமனிதர், ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை, உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார். கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை வந்து பார்த்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், இந்த ராமாபுரம் தோட்டம் எம்ஜிஆர் சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும். ஒரு நாளைக்கு இருநூறு பேர் முன்னூறு பேர் சர்வ சாதாரணமா சாப்பிடுவாங்க. அப்படியே சும்மா ஏதோ சாம்பார் சாதம் தயிர் சாதம் போட்டு அந்த மாதிரி கிடையாது. நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போனாலும் சாப்பாடு லிஸ்டிங் இருக்கும். அது வந்து வி என் ஜானகி அம்மா அவருடைய மேற்பார்வையில் தான் நடக்கும். காய்கறி வாங்குறதுல இருந்து சமைக்கல இருந்து பரிமாறல இருந்து எல்லாமே அது எம்ஜிஆர் சாரே வந்து அவர் சொல்லியிருப்பார் உலகத்துல. அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா வந்து திங் அவர் இருந்தவர். அண்ட் இப்போ வந்து A D M K head head quarters head head office இருக்கிற அந்த லாயர்ஸோட வீடு வந்து ஜானகி அம்மா அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச பணம், அவர் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டி அது கல்யாண மண்டபம். அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும் போது அது வந்து அது அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க. அவ்வளவு பெரிய ஒரு வள்ளல் குணம் படைத்தவர். அது எப்பவுமே வந்து பொது வேலை வெளியில வந்து ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது. அவரு தோட்டம் வீடு எம்ஜிஆர் சாரை பார்த்துக்கிறது, அந்த சமையல், அந்த மாதிரி தான் சிங் அவர் இருந்தார். ஒரு தடவை தான் அந்த ஸ்ரீலங்கா எல்டிடி ஏதோ இதுல வந்துட்டு எம்ஜிஆர் சார் வந்து உண்ணாவிரதம் இருக்கும்போது அந்த குழு வந்திருந்தாரு. கடைசி நாளுகளில் வந்து ஒரு சில கல்யாணத்துக்கு தான் போவாங்க நீங்க, அவ்வளவுதான். நான் வந்து அவர் வந்து ஒரு மூணு தடவை நான் வந்து சந்திச்சிருக்கேன். ஸோ முதல் தடவை நான் வந்து சந்திக்கும் போது ராகவேந்திரா படம் லிஸ்டிங் பண்ணும்போது எனக்கு கேபி சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க, அது ராகவேந்திரா படம் எம்ஜிஆர் சார் பார்த்தாருன்னு சொன்னா அது வந்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வாங்கிடலாம், நல்லா இருக்கும், நீ வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவர் பாப்பாருன்னு சொன்னாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபோன் பண்ணேன். உடனே வந்து சரிப்பா, நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது, நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் படம் பார்க்கறேன்னு சொன்னாங்க. நடிகர் சங்கத்துல ஒரு தியேட்டர் இருந்தது. அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையார் கூட வந்தாங்க. அப்பதான் நான் முதல்ல நான் பார்த்தது. படம் பார்த்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பாராட்டி போனாங்க. ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மா அவர்கள் வந்து சிஎம் ஆகும்போது சிஎம் இருக்கும்போது வள்ளுவர் கூட்டத்துல வந்து ஆர்எம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க. அதுல நானும் வந்து மேடையில இருந்து அவரை பத்தி நான் பேசினேன், பங்கே. அது வந்து ரெண்டாவது தடவை. மூணாவது தடவை வந்துட்டு இந்த அவருக்கு வந்து தத்து பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவருடைய வீடு நந்தனத்துல வந்து ஒரு பெரிய காம்பவுண்ட், பெரிய ரெண்டு வீடு இருந்தது. அங்கே ஒரு வீட்டுல அவர் இருந்தாங்க, இன்னொரு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அப்ப நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த நேரம் அது. ஜானகி அம்மா அவர்கள் வந்து அப்போ பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ என் ஷூட்டிங் வந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நீங்க ஃப்ரீயா இருந்தா அவரை கூப்பிட்டு மீட் பண்றேன்னு சொன்னாங்க. அந்த செய்தி வந்த உடனே நான் வந்து அவர் போய் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியா, சந்தோஷமா, ஆரோக்கியமா இருந்தாங்க. அவசியமா இருக்கும்போது பார்க்கறதுல ரொம்ப ஒரு இதா இருந்தாரு. பார்த்து காஃபி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை மேடம் சார் இல்லை நம்ம பண்ண பஸ் அங்கே இருந்தால் நல்லா சாப்பாடு அவர் கையாலேயே வந்து காஃபி போட்டு எனக்கு கொடுத்தாரு. பெரிய விஷயம் வந்து வேற படம் நான் பார்த்ததுதான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாங்க, இந்த மாதிரி ராகவேந்திர படம் பார்த்த பிறகு அவரு எம்ஜிஆர் சார் அவர்கள் சரியா ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா, இவ்வளவு அமைதியா, இவ்வளவு அழகா பண்ணியிருக்காரு, ரொம்ப ஆச்சரியம் இது அப்படின்னு ரொம்ப பாராட்டினாரு. அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சிகரெட் சாப்பிடுறது அதெல்லாம் பண்றாங்க, நிறைய வந்து ஃபாலோவர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர், அதெல்லாம் பார்த்து அவங்களும் சிகரெட் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிடுறாங்க. அது சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது, நான் சரியான டைத்தில் அவருக்கு சொல்றேன் அது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அதை வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது. எம்ஜிஆர் வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து ஒரு அரசியல் விபத்து, அது பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட். அவர் கொஞ்சம் கூட அதுல வந்து ஈடுபாடு இல்லை, இஷ்டமே இல்லை. ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைதியா இருந்து சில பேருடைய வற்புறுத்தல் வற்புறுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஒரு சிஎம் ஆனாங்க. அது கொஞ்சம் நாளைய வந்து மறுபடியும் வந்து ஒரு தேர்தல் லிஸ்டிங் வரும்போது அது ரெண்டு அணியா அது பிரிஞ்சு அது வந்து ரெட்டையில வந்து மடக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்கே ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்டையில. அது அது மடக்கி வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படு தோல்வியை சந்திச்சாங்க. எப்பவுமே வந்து இந்த அரசியல வந்து நான் வந்து பதினேழுல வந்து அரசியலுக்கு நான் வர்றேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன், நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க. அந்த ஆலோசனை கேட்டா நாம வந்துட்டு அவ்வளவுதான், எல்லாத்தையும் எழுந்து மெமரி எல்லா எல்லாமே எழுந்து வந்து போயிட வேண்டியதுதான். அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களா அப்படின்னு தெரியாது. ஸோ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும்போது அந்த முடிவை வந்து எடுக்கும்போது அந்த முடிவுனால வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா, அதனால மற்றவங்களுக்கும் சந்தோஷ திருப்தியா யோசனை பண்ணிப்பாரு. உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது, அந்த முடிவால உனக்கு மட்டும் இல்ல மற்றவங்களுக்கும் சந்தோஷம் அது திருப்தி அப்படின்னு சொல்லி நினைச்சா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஜானகி அம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாருடைய ஆலோசனையை கேட்காம அப்படி உட்கார்ந்து வந்து அவரே முடிவெடுத்து ஜெயலலிதா அம்மையாரை கூப்பிட்டு, இந்த பாருமா, இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது, அதுக்கு நீங்க தான் கரெக்ட், நீங்க உங்க திறமை இருக்கு, அந்த தைரியம் இருக்கு, அந்த பக்குவம் இருக்கு, அந்த ஒரு அந்த ஒரு தான் அதை வந்து அவர் வந்து ஸ்தாபிச்ச அந்த அந்த பெரிய அந்த கழகத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அதை வந்து இன்னும் பெருசாகிறதுக்கு உங்களால தான் முடியும், என்னால் அது முடியாது, எங்க சைன் பண்ண சொல்லு, நான் சைன் பண்றேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா சைன் பண்ணி ரெட்டை வேலையை வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா அம்மா கிட்ட அது ஒப்படைச்சு அரசியலிருந்து ஒதுங்கிட்டார். அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு குணம், ஒரு இது. ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறது வந்து நிஜமா நான் மனப்பூர்வமா எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே, வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.